வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் செழியனோட குழந்தைய இனியா வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இவங்க சொல்கிறாங்க, நான் கொஞ்ச நேரம் குழந்தைய எடுத்துன்னு போயிட்டு தனியாக வச்சு விளையாடிட்டு எடுத்துகிட்டு வரேன்ட்டு அவங்க எடுத்துகிட்டு போய்ட்றாங்க. இவர் உட்காந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் ஃபோன் வருது இவருக்கு. எங்களை எங்களோட ஆஃபீஸ்லேருந்து குரூப்பில் அனுப்பிச்சிருக்காங்கன்னுட்டு அவங்க டூர் போகிறதா சொல்லியிருக்காங்கன்ட்டு. அதுக்கடுத்து இவங்க ஷாக் ஆகுறாங்க. இது ஏன் நீங்கள் என்கிட்ட முதல்ல சொல்லன்ட்டு, நான் சொன்னதாக நினச்சேன், அப்படி நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லையே, முன்னாலே சொல்லியிருக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் எழில்கிட்ட சொல்லிட்டுருந்தேன், அது உங்கள்கிட்ட சொல்லிட்டுன்னு நான் நான் நினச்சிட்டு அமைதியாக இருந்துட்டு மொழகுது. நானும் போகணுன்ட்டு இவர் சொல்கிறாரு. நீங்கள் போக வேணான்ட்டு சொல்லிவிடுங்கன்னுட்டு, நான் அப்புறம் சொல்லிடுறேன்ட்டு இப்போவே சொல்லுங்கன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இல்லை நான் அப்புறம் சொல்லிக்கிறேன்ட்டு, ஏன் உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையான்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை கிடையாது, நம்பிக்கையே போயிடுச்சு, உங்கள் மேலே அந்த நம்பிக்கையே போயிடுச்சு, நீங்கள் யார் கூட போயிருப்பீங்கன்ட்டு நான் எப்படி நம்ப முடியும், அதனால் நீங்கள் போகக்கூடாதுன்ட்டு இவர் போகிறேன்றாரு. ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் நடக்குது. நீங்கள் கடைசி வரல போகவே கூடாதுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் போயிட்டு வர வரல நாங்கள் டென்ஷனாக காத்துக்கிட்டு இருக்கோமா, நீங்கள் போய்ட்டு ஜாலியாக சுற்றிட்டு வருவீங்க, குழந்தையோட கூட நாங்கள் இருந்து கஷ்டப்படணுமான்ட்டு, வீட்டில் எல்லாம் அத்தனை பேர் இருக்காங்க, நீ ஏன் கஷ்டப்பட போகிறேன்னு கேட்கும்போது நான் சொல்லிட்டேன் போகிறதே போகக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு அவங்க கண்டிப்பாக சொல்லிட்டு போய்ட்றாங்க. இவர் ஷாக் ஆகுறாரு. கோபி கீழே இறங்கி வராரு. அவங்க அம்மா அப்பாவும் இனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவரும் வந்து உட்காராரு. அம்மா கால் வலியெல்லாம் பரவாயில்லையான்னுட்டு, எப்போ கால் வலி வந்ததுன்னு கேட்கும்போது கொஞ்சம் கால் வலியாக இருந்துச்சுங்க, அதை தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்ட்டு. அந்த நேரத்தில் பாட்டிக்கு ஃபோன் வருது. அவங்க சொல்கிறாங்க, என்ன ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னுட்டு, என்னோடய பேத்திக்கு பேர குழந்தைக்கு பேர் வைக்க போகிறோம், அதனால தான் சொல்லலான்னு ஃபோன் பண்ணிட்டு அவங்க சொல்கிறாங்க. எது கேட்டது கோபி கேட்டு ஷாக் ஆகுறாரு. என்னம்மா குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்களா, அது என்கிட்ட சொல்லவே இல்லைன்ட்டு, நான் சொல்லிட்டேன் நினச்சேன்டான்ட்டு, எனக்கு சொல்லவே இல்லை, எனக்கு தெரியாதுமான்ட்டு, ஆமாண்டா நாளைக்கு பேர் வைக்க போகிறேன்ட்டு சொல்கிறாங்க. அது கேட்டு ஒரு ஷாக் ஆகுறாரு. ஆமாப்பா நீங்கள் தாத்தா ஆயிட்டீங்கன்னுட்டு, டேய் தாத்தா நீ பேத்திக்கு என்னடா பண்ண போகிறேன்ட்டு தாத்தா கேட்குறாரு. பண்ணிடுறப்பா பெருசாக பண்ணிடுறேன்ட்டு அவர் ஷாக் ஆகிட்டு எழுந்துக்கிறாரு. இந்த நேரத்தில் சொல்ல முடியாது போல இருக்குதுன்னுட்டு. இந்த நேரத்தில் பாக்யா வராங்க. நான் ஹோட்டலுக்கு கிளம்புறேன்னுட்டு. அப்போ இனியா கேட்குறாங்க, அம்மா நம்ம ஸ்டேஷ்னரி கடைக்கு போயிட்டு வரணும்னு சொன்னோமே போகலாமான்னு கேட்கும்போது, எங்கம்மா போகணுன்ட்டு கோபி கேட்குறாரு. அவங்க தயங்குறாங்க. நானும் உனக்கு அப்பா தான், எனக்கும் உரிமை இருக்குது, நாம் போகலாம் வாணிட்டு அவர் கூட்டிகிட்டு வராரு. வந்துட்டு இவங்க பாட்டு கேட்டுக்கிட்டே ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக வராங்க. செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ இவர் இது என்ன பாட்டு நல்லாவே இல்லைன்ட்டு அப்போ இவர் பேச்சோட பேச்சு கேட்குறாரு. ஏம்மா உனக்கு ரொம்ப போர் அடிக்கல வீட்டில் அப்படின்ட்டு, ரெண்டு குழந்தை இருக்காங்களே வீட்டில், அவங்க கூட நான் விளையாடிக்கிட்டு இருக்கேன்ட்டு சொல்லும்போது, அப்படி இல்லைம்மா உனக்கு தம்பியோ தங்கச்சியோ வந்தானிட்டு நீங்கள் மயோவை கூட்டிகிட்டு வர போகிறீங்களான்னு. ஒன்று அதெல்லாம் இல்லைம்மா, உனக்கு தம்பி தங்கச்சி சின்ன குழந்தை அந்த மாதிரி இருந்தாக்கான்ட்டு கேட்கும்போது, அப்படியெல்லாம் இருந்தால் நல்லாவே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஒரு ஷாக் ஆகுறாரு. உங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கு அந்த மாதிரி தம்பி தங்கச்சி சின்ன குழந்தை மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்னு கேட்கும்போது, அந்த மாதிரிலாம் கிடையாது, அவங்களாம் படிக்கிறத பார்ப்பாங்களா, சின்ன குழந்தைய வச்சு கொஞ்சிட்டு இருப்பாங்களா, என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒருத்தனுக்கு ஒரு பத்து வயசில் ஒரு தம்பி இருக்கான், அவன் ரொம்ப சில்மிசம் பண்ணுறான்ட்டு அதுவே அவங்களுக்கு பிடிக்கலன்ட்டு அவன் சொல்லிட்டு இருப்பான்ட்டு, அந்த மாதிரிலாம் குழந்தாலாம் தான் நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்குன்ட்டு, ஏன்ப்பா நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க, நீங்கள் தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கப்பா, மயு எல்லாம் கூட்டிகிட்டு வரது வேணாம், வீட்டில் நான் மட்டும் இருக்கிறது போதும், நீங்கள் ராதியாவை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீங்கள் எப்படி எனக்கு நல்ல அப்பாவாக இருக்க முடியும்னு சொல்லும்போது அதை கேட்டதும் கோபி ஷாக் ஆகுறாரு. இவன் நம்மளை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கும்போது நாம இதை பற்றி சொன்னாக்கா சரியாக வராது, இதுக்கு சொல்லவே முடியாது போல இருக்குதுன்ட்டு அவர் வருத்தப்படுறாரு.
இதே நேரத்தில் பாக்யா ஜூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு ஜூஸ்ன்ட்டு கேட்குறாங்க. செல்வி ஜெனிக்குன்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எனக்கு மாமியாராக வாய்க்கல, அடுத்த ஜென்மத்திலாவது நீங்கள் எனக்கு மாமியாராக வச்சு நீங்கள் என்ன நல்லா கவனிச்சிக்கணுன்ட்டு. ஆமாண்டி, எப்போ பாரு மருமகளில் நானே கவனிச்சிக்கிறேன், நீங்கள் என்னை கவனிக்க மாட்டேன்ட்டு கேட்குறாங்க. அப்போ இவங்க பேச்சோட பேச்சு கேட்குறாங்க. என்னோடய புருஷன் வேலை வெட்டி இல்லாமல் இருக்காரு, அதனால் ஹோட்டலில் ஏதாவது வேலை கொடுங்கக்கானிட்டு ஏன் அங்கே வந்து ரெண்டு பேர் சண்டை போடலான்னு பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லைக்கா, இப்போ அவர் திருந்திட்டார், வேலை ஒன்று போட்டு கொடுங்கக்கான்ட்டு. சரி பார்க்குறேன்ட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ராதிகா ஜூஸ் போடுறதுக்காக வராங்க. இவங்க ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு தூரம் வந்துடுறாங்க. ராதிகா ஜூஸ் போட போகும்போது கரண்ட்டு போயிடுது. அதை பார்த்ததும் சரி நான் அப்புறம் வந்து போட்டுக்கிறேன்ட்டு அவங்க கிளம்ப பார்க்குற நேரத்தில் இருந்தாங்க இது குடிங்கன்றாங்க. வேணாம் நான் அப்புறமே வந்து போட்டுக்கிறேன்னும் போது ஜெனிக்கு தான் போட்ட பரவாயில்ல நீங்கள் குடிங்கன்னுட்டு கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஏங்க்கா நீங்கள் ஜெனிக்கு போட்ட ஜூஸ் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொல்லும் போது அவங்க ரொம்ப களைப்பாக இருக்காங்க, உடம்பு முடியல, அதனால தாத்த கொடுத்துட்டேன்ட்டு நல்லவங்களா இருக்க வேண்டியது இந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கிறது சரியில்லைக்கான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அவங்க ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.